வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: சைபர் மோசடியில் பணம் செலுத்தி ஏமாற்றாமல் தப்பிப்பது எப்படி? கூடுதல் டிஜிபி சஞ்சய்குமார் வழிகாட்டுகிறார். சைபர் மோசடி செய்பவர்கள் அதிநவீன மற்றும் சூழ்ச்சி தந்திரத்தை உள்ளடக்கிய புதிய மோசடியை தற்போது கையாளுகிறார்கள். மோசடி செய்பவர் பாதிக்கப்பட்டவருடன் பெரும்பாலும் தொலைபேசியில் பேசுகிறார். அமலாக்கத்துறை, அரசு அதிகாரிகள் அல்லது நம்பகமான அமைப்பின் பிரதிநிதிகள் என்று போலியாக கூறுகிறார்கள். மேலும் பயத்தை பீதியையும் ஏற்படுத்த பாதிக்கப்பட்டவரின் குடும்ப உறுப்பினர் மோசடி குற்றத்தில் ஈடுபட்டதாக பொய்யாக கூறுகிறார்கள். போலியான பெயர்கள், வழக்கு எண்கள், வழக்குகள் அல்லது சிறை தண்டனை போன்ற சட்ட ரீதியான விளைவுகளை கூறி அச்சுறுத்துவது போன்ற நம்பகக்கூடிய தன்மை போ தோன்றும் வகையில் விவரங்களை கூறுகிறார்கள். பாதிக்கப்பட்டவரை தொடர்பு வெளியுலக மற்றும் சம்பவத்தின் உண்மை தன்மையை சரிபார்ப்பதை தடுத்து தொலைபேசியில் இருக்குமாறு அறிவுறுத்தி வேறு யாரையும், குறிப்பாக குடும்ப உறுப்பினரையும் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறார்கள். மேலும் இந்த நெருக்கடியை தீர்க்க அல்லது மேலும் பின்விளைவுகளை தடுக்க பாதிக்கப்பட்டவரிடமிருந்து உடனடியாக பணம் கேட்கிறார்கள். பயத்தில் மோசடி செய்பவர்களுக்கு பணம் செலுத்தி ஏமாறுகிறார். சட்ட அமலாக்கத்துறையினர் அல்லது அதிகாரிகள் என்று கூறி அழைப்பவர்களின் அடையாளத்தை சரிபார்க்க வேண்டும். அவர்களின் பெயர் மற்றும் அவர்கள் சார்ந்த துறையை கேட்க வேண்டும். பிறகு அதிகாரப்பூர்வமாக தொடர்புகள் மூலம் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அவர்களின் அடையாளத்தை சுயமாக சரிபார்க்க வேண்டும். ஒரு குடும்ப உறுப்பினர் குற்றத்தில் ஈடுபட்டாரோ கூறி உங்களுக்கு அழைப்பு வந்தால் பீதி அல்லது பயத்துடன் அழாமல் அமைதியாக இருக்க வேண்டும். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் உணர்ச்சிகளை பயன்படுத்தி பாதிக்கப்படுபவர்களை இணங்கும்படி கையாளுகிறார்கள். ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கு முன் அல்லது தகவலை வழங்குவதற்கு முன் நம்பகத்துக்குரியவர்களா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். சம்பவத்தில் தொடர்புடைய தாக்க கூறப்படும் குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு அவர்களின் பாதுகாப்பு மற்றும் இருப்பிடத்தை சரிபார்க்க வேண்டும். தெரியாத எண்களில் இருந்து வரும் அழைப்பு அல்லது செய்திகளுக்கு பதிலாகவோ பணம் அனுப்பவோ கூடாது. நீங்களும் அது போன்ற மோசடிக்கு ஆளாகியிருந்தால் உடனடியாக சைபர் கிரைம் கட்டணமில்லாத உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை டயல் செய்து புகார் அளிக்கலாம். அல்லது W W W dot cyber crime dot government dot in என்ற இணையதளத்தில் உங்கள் புகாரை பதிவு செய்யலாம். நன்றி.